Hi friends, welcome to Nalliravu channel. தனது வாழ்க்கையில் உச்சக்கட்ட உயர்ந்து சென்று விட்டான் ஒருவன். தனது தாயை பார்த்து கேட்டான், அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே பாச கேட்டான். பல தியாகங்களை செய்தான். காலமெல்லாம் என் மீது பாசத்தை பொழிந்த ஆளாகிய உனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். அம்மா, உனக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்க, நான் என்ன செய்ய வேண்டும் என்றான் மகன். தாயை விழிப்புடன் பார்த்த மகன், அதை பற்றி இப்போது என்ன, என்னுடைய கடமைகளை தானே செய்கிறேன். அதை எப்படி நீ எனக்கு திருப்பி கொடுக்க முடியும்? நீ விரும்பினாலும் எவ்வாறு திருப்பி கொடுக்க முடியாது. இருந்தாலும் நான் தாயை செய்த தியாகங்களை ஏதாவது செய்ய வேண்டும் என நினைக்கிறேன். தொடர்ந்து அம்மாவிடம் கேட்டுக்கொண்டு இருந்தான். அம்மாவுக்கு மறுத்தளித்த வந்தாள். ஒரு கட்டத்தில் மகனின் ஆசையை பூர்த்தி செய்ய நினைத்தாய் தாய். மகனிடம், சரி, நீ தொடர்ந்து கேட்பதால் ஒன்று செய்கிறேன், அதை நிறைவேற்றினால் போதும் என்றாள். மகனுக்கு ஒரு சந்தோஷம். அம்மா, வேண்டும் சொல்லுங்கள் என்றான் மகன். ஒன்றுமில்லை மகனே, நீ குழந்தாய் இருக்கும்போது எனது அருகில் படுத்து உறங்கினான். அதை போல இன்றும் எனக்கு நாளையுடைய என்னுடன் படுத்து உறங்க வேண்டும் என்று கூறினார் தாய். அம்மா, நீ கேட்டபோது வித்தியாசமாக உள்ளது. இருப்பிலும் அது உனக்கு மகிழ்ச்சியை தருமென்றால் அதை இன்றே நான் நிறைவேற்றுகிறேன் என்று அறிவுரைத்தான் தாய். தனது தாய் படுக்கை தாயுடன் படுத்து கொண்டான். தனது மகன் தூங்கிவிட்டான் என்று அறிந்த தாய் எழுந்து சென்று ஒரு வாயில் நீரை நிரப்பி கொண்டு வந்தான். தனது மகன் படுத்திருந்த இடத்தில் ஒரு குவளை தண்ணீர் வீசி நினைத்தாள். தூக்கத்தில் இருந்த படுக்கை இடத்தில் ஈரமாக இருப்பது உணர்ந்தான் மகன். தூக்கத்திலே படுக்கையில் மறுபக்கத்தில் உருண்டு சென்று படுத்தான். அங்கே சென்ற மகன் தூக்கியது இன்னொரு குவளை நீரை எடுத்து அவள் படுக்கை இடத்தில் வீசி ஈரப்படுத்தினாள். மீண்டும் படுக்கை ஈரமாக இருப்பதை உணர்ந்து மகன் தூக்கத்திலே படுக்கையில் கால்புறமாக இடத்தில் நோக்கி நகர்ந்த முயன்றான். சிறிது நேரத்தில் அந்த இடம் ஈரமாக இருப்பதை உணர்ந்தான். மகன் தூக்கத்தை கவலை எழுந்து பார்த்தபோது தனது தாயின் தண்ணீரை குவளை உடை இருப்பதை பார்த்தான். கோபமாக, என்னம்மா இப்படி செய்கிறீங்க, தூக்கம் கூட விட மாட்டேங்கிறீங்களே என்று கேட்டான். ஈரத்தில் நான் எப்படி தூங்குவது என்று இப்படி எதிர்பாராயே என கேட்டான் மகன். இப்போது தாய் அமைதியாக சொன்னாள், மகனே, அம்மாவின் தியாகத்தை ஈடுகட்ட முடியாது என்று சொன்னேன். ஏதாவது செய்ய வேண்டும் என நீ கேட்கிறாய். நீ குழந்தாகி இருக்கும்போது இரவு நேரத்தில் அடிக்கடி படுக்கை இரவில் நனைத்து விடுவார். உடனே நான் எழுந்து உனக்கு உடையும் மாற்றி ஈரம் இல்லாத இடத்தில் படுக்க வைத்தேன். நான் ஈர இடத்தில் படுத்து கொள்ளுவேன். முடியாமல் உன் இந்த ஈர படுக்கையில் ஒரு இரவு தூங்க முடியுமா என்றாள் தாய். மகனை திகைத்து நின்றான். இது உன்னால் முடியும் என்று தான் இது உன்னால் முடியாதுமென்றால் தாய் தியாகத்திற்கு ஈடு கொடுக்க எடுத்துக்கொள்கிறேன் என்றார் தாய். தோழர்களே, உலகில் உள்ள எல்லா கடவுளையும் உலகில் எல்லா கடன்களை அடைத்து விட முடியும், ஒன்றை தவிர. அது என்ன? தாயின் தியாகத்தான். தாயின் தியாகத்திற்கு ஒரு மகனும் ஈடுகட்ட செய்ய முடியாது. தாய் காட்டிய அரவணைப்பும் அன்பும் கால நேரம் பாராமல் தனது மகன் சீராட்டி உணவூட்டி வளர்த்து தனது தேவைகளை தியாகத்தை செய்யும் தனது மகனே உலகு என்று அவளது வளர்ச்சி ஆனந்தம் கொண்டு தனது குழந்தை தன்னை வழங்குவது தாயிற்கு நீ எதை திருப்பி கொடுக்க முடியாது என்று கூறினார். நீ அவனுடைய சதையும் இரத்தமும் தாயில்லாத நான் இல்லை என்பது நினைவில் என்று வைத்துக்கொள். தாய் இதை என்றும் மறக்கவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank for வாட்சிங்.